அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் எண்பத்தி ஏழு, நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஒன்று. இதற்கு முன்னால் இவர்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தொடர்ந்து முடித்து பார்த்துவிட்டு, அதன் பிறகு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை முடித்துவிட்டு, இப்போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டாவது மகனாக இருக்கக்கூடிய இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றையும் பார்த்துவிட்டு, அவர்களுடைய மகன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேரனாகிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பற்றி இந்த காணொலியில் பார்க்கிறோம். இது பாகம் ஒன்று. நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் நபியின் பேரன் என்பதை பற்றி ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். என் மக்களே, அல்லாஹ் உங்களுக்காக இந்த மார்க்கத்தை தேர்வு செய்துள்ளான், முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணிக்க கூடாது என்று இப்ராஹீமும் யாக்கூபும் தமது பிள்ளைகளுக்கு வலியுறுத்தினார்கள். யாக்கூபுக்கு மரணம் நெருங்கிய போது நீங்கள் சாட்சிகளாக இருந்தீர்களா? எனக்கு பின் எதை வணங்குவீர்கள் என்று அவர் தமது பிள்ளைகளிடம் கேட்டபோது, உங்கள் இறைவனும் உங்கள் தந்தையருமான இப்ராஹீம், இஸ்மாயில், இசாக் ஆகியோரின் இறைவனும் ஆகிய ஒரே இறைவனையே வணங்குவோம், நாங்கள் அவனுக்கு கட்டுப்பட்டவர்கள் என்று அவர்களுடைய பிள்ளைகள் கூறினார்கள். மேலும் அவர்கள் சென்றுவிட்ட சமுதாயம், அவர்கள் செய்தது அவர்களுக்கு, நீங்கள் செய்தது உங்களுக்கு, அவர்கள் செய்தது குறித்து நீங்கள் விசாரிக்கப்பட மாட்டீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி முப்பத்தி மூணு, நூற்றி முப்பத்தி நாலு ஆகிய வசனங்களில் தொடராக சொல்லி காட்டுகிறார். ஆக பலரோடு சேர்ந்து வரக்கூடிய வரலாற்றில் அவங்க வருகிறார்களே தவிர அவர்களுக்கென்று தனியாக அதிகமான எந்த ஒரு செய்திகளும் திருமறை குர்ஆனில் சொல்லப்படவில்லை. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள சில செய்திகளை மட்டும் இங்கே குறிப்பிடுகிறோம். அவைகளை சரியான முறையில் நம்ம சமுதாயம் வழங்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள், அதாவது இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் நபி அவர்களுடைய தந்தை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இப்படி அவர்கள் வழி வழியாக அவங்க சந்ததிகள் அனைவருமே நபிமார்களாக அனுப்பப்பட்டார்கள். அதில் தொடர்ந்து இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு அதிகமாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றில் பார்க்க இருக்கிறோம். இதில் சில முக்கியமான செய்திகளை மட்டும்தான் இவங்களுக்கு நம்ம வரலாறாக சொல்கிறோம்.